ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Aanandha kuyil. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ்க்கான வீடியோ தாங்க. இந்த திருட்டு எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அப்பாச்சி நகரில் இருக்கிற எஸ்பிஐ பேங்க்குக்கு பக்கத்தில் ஒரு சர்வீஸ் சென்டரில் தாங்க இந்த திருட்டு நடந்திருக்குது. அந்த பொண்ணு பைக்கு நிறுத்திட்டு போயிருக்கு ஸ்கூட்டியை. ஸ்கூட்டியில் மேக்ஸிமம் பொருளை வச்சுட்டு போகிறது வந்து சேஃப்டி கிடையாதுங்க. ஸ்கூட்டி இடுக்கி வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு வந்து ஸ்டீல் ஆகலை, ஃபைபர்னால ஆயிருக்கு. டப்புன்னு நீங்கள் இழுக்கும்போது வந்து அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து சீட்டில் வச்சுட்டு போகிறது சேஃப்டின்னு நினச்சி வச்சுட்டு போயிட்டுருக்கீங்க. உங்கள் பொருளை நீங்கள் தாங்க பத்திரமா பார்த்துக்கணும். பாருங்கள், யார் திருடன் யார் நல்லவன்னே தெரியாது, அந்தளவுக்கு டீசெண்டாக இருக்காங்க. ஆனால் திருடுறாங்க. பாருங்கள், அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுட்டு பிளாக் கலர் பேண்ட் போட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்கா அப்படி பார்த்தீங்களா, அந்த ஆள் தான் திருடன். பாருங்கள், அப்படியே சுற்றி முற்றியும் பார்த்துட்டு நோட்டம் விட்டுட்டு வந்து எவ்வளோ ஈஸியாக எந்த பொருளும் இல்லாமல் ஈஸியாக டபார்னு ஓப்பன் பண்ணிட்டு அப்படி பார்த்தீங்களா. இவ்வளவு தான் ஸ்கூட்டியோட சேஃப்டியே. ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிற அப்படி. இவ்வளவு தான். உங்கள் பொருளை நீங்களே பத்திரமா, நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். அது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸ்கூட்டி நம்பி இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு நீங்கள் போகாதீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது ஓப்பன் பண்ணி திருடிட்டு போகிறதுக்கு. எவ்வளோ கேமரா வச்சாலும் இவங்களாம் திருந்தவே மாட்டாங்க. திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை தான். பாருங்கள், இவ்வளோ சீக்கிரம் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. நம்ம பொருளை நாம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே எடுத்துகிட்டு போய்க்கிங்க உங்கள் பொருளையெல்லாம். அவ்வளோதான். சீட்டு கடியை கை விட்டு இப்படின்னு தூக்குறாரு. அவ்வளோ சீக்கிரம் எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. பாருங்கள், இதை வந்து ரெண்டு விதமாக ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அந்த சைடு இந்த சைடு தூக்குனீங்கனாலாம் தூக்க முடியாது. ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி ஒரு விதம் வந்து பாருங்கள், ஃபோன் வச்சாச்சு. ஃபோன் வச்சு இந்த சைடில் பாருங்கள், அந்த சீட்டை மட்டும் இப்படி காலில் அமுத்தி பிடிச்சிட்டு தூக்குனிங்கன்னா அது ஓப்பன் ஆயிருங்களாமா. உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணாமையே இந்த ஃபோன் எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு டைப் வந்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் ஃபோனை உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிடுச்சு. உள்ளே கை விட்டு ஒரு ஒயர் இப்படின்னு ஒரு இழு இழுத்தா போதும், சீட் ஓப்பன் ஆகிக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் ஸ்கூட்டிக்கு இருக்கிற சேஃப்டியே. அதனால் யாருமே தயவு செஞ்சு ஸ்கூட்டியில் எந்த பொருளுமே வச்சுட்டு வெளியே போகாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.